பிஸ்மில்லா. இன்னைக்கு பன்னெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீடூர் மதரசாவில் பிரிஞ்சு போன மாலிம்கள், இங்கேருந்து படிச்சுட்டு வெளியான ஆலிம்கள், மிஸ்பாஹிகள் எல்லாம் ஒன்று கூடுறாங்க. இந்த மதரசா நூற்றாண்டு நூற்றி சுச்ச ஆண்டுகள் மேலே ஓடி இருக்குது. இந்த வருஷ தொடர்பு தெரியலை. இதிலேருந்து பழைய நிறைய ஆலிம்கள் வெளியாகி உலகமெல்லாம் சர்வீஸ் செய்கிறாங்க, மார்க்க பணியாற்றுறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் அதிகமான ஆலிம்கள் பணி செய்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுக்கு பரக்கத் செய்யணும்னு சொல்லிட்டு துவா செய்வோம். இந்த மதரசாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது தொண்ணூறு இந்த வருஷங்களில் நானும் ஓதியிருக்கேன். இந்த மதரசாவுடைய நீடூர் நிவாசல் சிறப்பு அழைப்பாளர்கள்னு சொல்லிட்டு அவங்க போர்டு வச்சுருக்காங்க. அடுத்து சிங்கப்பூர் வாழ் சிறப்பு அழைப்பாளர்கள்னு சொல்லிட்டு போட்டு வச்சுருக்காங்க. அதே போல் இந்த மதரசாவுடைய மே மாடியில் பிள்ளைங்க தங்கியிருந்தாங்க. அதே சைடில் இந்த சைடில் ரூம் இருக்குது. முப்பத்தி ரெண்டு ரூமுன்னு போட்டிருக்குது. நான் மறந்து போச்சு அந்த காலத்துலேருந்து. இது ஒரு சைடு ஃபுல்லாக ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு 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 பதினாறு, ஆமாம் முப்பத்தி ரெண்டு. அப்போது ஒரு சைடில் எட்டு இருக்கும் போல் இருக்குது. மேலே அது மாதிரி இருக்குது, கீழே அது மாதிரி இருக்குது. மேலே இது மேல் தளம். அது மேல் தளத்துலேருந்து போய்ட்டு அங்கே இருப்பாங்க. அடுத்து அங்கேயும் படம் ஊதி கொடுப்பாங்க, கீழேயும் அந்த சைட்லேயும் படம் ஊதி கொடுப்பாங்க. அஜித் மால் சொல்லிக் கொடுக்குற இடம். அதே தொடரில் மாஷா அல்லாஹ் எப்படியும் டர்ன் பண்ணி எடுத்துக்கலாம். அதே தொடரில் அது ஹசரத் பெரிய ஹசரத் தங்கியிருப்பாங்க, ஒன்றாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரூமில். இப்போ எப்படின்னு தெரியலை. இங்கே ஒரு இடம் பாடம் சொல்லிக் கொடுக்குற இடம், ஆலிம்களை உருவாக்கக்கூடிய பாடசாலை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கச் செய்யணும். எல்லாம் மர்ஹூம் ஆகிவிட்ட பெரிய பெரிய ஹசரத்து சம்சுல்லுசா ஹசரத்து வஃபாத்தானாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுன்னு நினைக்கிறேன். சரியாக என்னுடைய ஞாபகமாக இருந்துச்சுனாக்கா. அவங்கள அடுத்த வருஷம் தான் நாங்கள் இங்கே வந்தோம். வெளித்தோட்டம் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் அதை எடுக்கிறேன் வெளியில் போய். இது மதரசாவை உண்டாக்கிய ஹசரத்து அப்துல் கரீம் ஹசரத்துடைய மக்பரா. அஸ்ஸலாமு அலைக்கும் ஹையூ அல் குபூர். இங்கே அடங்கியிருக்கக்கூடிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உங்கள் மீதும் சலாம் உண்டாவதாக என்று துவா செய்கிறேன். இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய துவா பரக்கத்தில் நாங்கள் நல்லா இருக்கண்டு அல்லாஹ் உதவி செய்வான்ட்டு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உதவி செய்வான். உங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தில் உயர்ந்த தர்ஜா கொடுக்கணும்னு சொல்லிட்டு துவா செய்கிறேன். பார்க்கக்கூடியவர்களும் துவா செய்யுங்க. இதனுடைய ஆண்டு கரெக்டாக சொல்ல தெரில. ஒரு யூடியூப்பில் பார்த்தேன், அஜீஸ் பாக்கவி சொன்னாங்க, வேலூர்லேருந்து பிரிஞ்சு வந்த மாணவர்கள், முன்னாள் மாணவர்கள், நூற்றாண்டுகளுக்கு முன்னால் வேலூர்லேருந்து பிரிஞ்சு வந்தவங்க எல்லாம் வந்து அவங்கவுங்க ஊரில் ஒரு மதரசா உண்டாக்கியிருக்காங்க. இந்த மாதிரி தமிழகத்தில் நிறைய ஊர் சொல்லி காட்டினாங்க. உதாரணமாக அது நீடூர், பொதக்குடியில் ஒருத்தங்க ஹசரத் அடங்கியிருக்காங்க, கூத்தாநல்லூரில் ஒரு ஹசரத் அடங்கியிருக்காங்க. இப்படி பல ஊரில் அடங்கியிருக்கக்கூடிய ஹசரத்துமார்கள் வேலூர்லேருந்து பட்டம் வாங்கி வந்த பாக்கியாத்து சரியாது பாக்கிவிகள் எல்லாமே அவங்க. ஓகே, இதோட வெளித்தொடர் இப்போ வெளி மாடலை காட்டுறேன் அப்படியே இன்ஷா அல்லாஹ்.
இன்றைக்கி இந்த ஆலிம்கள் நினைவு பொதுக்குழுன்னு சொல்லிட்டு போடுறாங்க. அதனுடைய மண்டபம் இந்த இடம் பொதுக்குழுக்காக. இன்னும் எத்தனை மணிக்கு ஆரம்பிக்கிறாங்கன்னு தெரில. இப்போ எட்டரை மணி, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சி கிலோமீட்டர் எங்கள் ஊர்லேருந்து, கூத்தாநல்லூர்லேருந்து நான் இங்கே வந்திருக்கேன். இது என்னுடைய யூடியூப் சேனலுக்காக எடுத்திருக்கேன். இது அதே போல் அப்துல் கரீம் ஹசரத்துடைய நினைவரங்கம்னு சொல்லிட்டு ஆலிம்களுக்கு பட்டம் கொடுக்கறதுக்காக உள்ளது. இது நாங்கள் பார்க்குற அந்த காலத்துலலாம் எப்படின்னா தென்னை மரம், மரங்கள் இருக்கும். அதுக்கு பிறகு இது உண்டாக்கியிருக்காங்க. நான் வெளிநாட்டில் போனதுனால இதனுடைய தொடர்பு இல்லாமல் போயிடுச்சு. இருந்தாலும் அந்த அவுகாஃபுடைய சொத்து வக்கஃப் செய்யப்பட்ட சொத்துன்னு சொல்லுவாங்க அரபியில். இதுக்காக நல்லவங்களை ஓதணும், அவங்க பாடுபடணும் தீனுக்காகன்னு சொல்லிட்டு வக்கஃப் செஞ்சாங்கல்ல, அந்த இதை சாப்பிட்ட நன்றியை மறக்காத நானும் ஒருத்தன். அதுக்கு எய்த்தாப்பில், அந்த எய்த்தாப்பில் உள்ளது அங்கே பின்னாடி நினைவரங்கத்துக்கு பின்னாடி உள்ளது கிச்சன் இருக்கும். அதுக்கு பின்னாடி குளியல் அறையெல்லாம் இருக்கும். பிள்ளைங்க இப்போ இதெல்லாம் மேலே மோடிஃபிகேஷன் பண்ணி சூப்பராக அமைச்சிருக்காங்க. மேலே அறைகள் இருக்குது. ஓகே, அப்படியே ரோட்டை காட்டுறேன். அப்படியே இந்த மதரசாவில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது பிள்ளைங்கள் ஓதுறாங்களாம். அதுக்காக இந்த மதரசாவுடைய பிள்ளைங்கள் துளுவ வச்சு அதில் ட்ரைனிங் எடுக்கிறதுக்காக உள்ளது. துளு வைக்கிறது பயன் பண்ணுவாங்க, ஜும்மா பயன் பண்ணுவாங்க, ஃபத்வாக்காக உள்ளது. அது பள்ளிவாசல். இது மாயவரத்துலேருந்து வரக்கூடிய ரோடு. மாயவரத்துலேருந்து நீடூரை நோக்கி, நீடூர் நெய்வாசல், நீடூர் முடித்து அடுத்து நெய்வாசல், அந்த ஊரை நோக்கி வரக்கூடிய ரோடு இது. அப்படியே அப்படியே தொடரில் போச்சுன்னா இன்றைக்கி ஆலிம்கள் வந்துட்டுருக்காங்க எல்லா ஊர்லேருந்தும். அப்படியே இது ரோடு அப்படியே போவோம். இது நெய்வாசல், அப்புறம் நிறைய ஊர் போவோம், மறந்து போச்சு. வைத்தீஸ்வரன் கோயில் அப்படின்னு போவோம். இந்த மதரசாவுடைய மிஸ்பாஹுதாவுடைய தோற்றம் பாருங்கள், தோற்றம். அதில் மேலே இப்போல்லாம் டென்ட்டை போட்டு எல்லாம் கேமரா மூலியமாக மானிட்டர் பண்ணுறாங்க போல இருக்குது. டெக்னாலஜியுடைய வளர்ச்சி. நாங்கள் இருந்த காலத்துலாம் அப்படி இல்லை, இப்போ வளர்ச்சி. பிள்ளைங்க அஜத்துமார்கள் வந்து கூட்டிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ அஜத்து கூடுறாங்கன்னு தெரியல. இன்ஷால்லா ஜேஎம்ஹெச் நிக்காஹ் மஹால்ன்ற ஒரு ரோடு பக்கத்தில் போகுது, அதுக்கு பின்னாடி ஒரு ரோடு. இன்ஷால்லா எல்லாம் வாழ்க்கை இன்ஷால்லா. ஆலிம்கள் இருந்திருக்காங்க, வருகை தந்திருக்காங்க ஆலிம்கள். எல்லாத்துக்காகவும் பார்க்கக்கூடிய மக்களும் துவா செய்யுங்க. ஆலிம்களுக்கு எத்தனோ வழிகள் இருக்குது சம்பாதிக்கிறதுக்கு. இருந்தாலும் அவங்க என்ன செய்கிறாங்க, தீனத்துக்காக பாடுபடணும், மார்க்கெட் சேவை செய்யணுன்ற எண்ணத்தில் அவங்க தொடர் செயல்பட்டுட்டு இருக்காங்க. அல்லாஹ் அவர்களுக்கு வளமாக தான் வச்சுருக்கான். அல்லாஹ் என்ன வசதி இருக்கோ வசதி இல்லையோ ஆலிம்கள் செல்வதாக அழகாக கௌரவமாக அல்லாஹ் தஆலா வச்சுருக்கான். அல்லாஹ் கொடுத்த இல்முனால அல்லாஹ்வுடைய பரக்கத்து இது. இந்த மதரசா இந்த மதரசா நூற்று ஆண்டுகளுக்கு மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஸ்தாபகம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஹிஜ்ரி. இது வருடம் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ஹிஜ்ரி. புது கட்டடம் நியமனம்னு சொல்லிட்டு ஆங்கில ஆண்டு போடல, எல்லாமே ஹிஜ்ரி போட்டிருக்காங்க. அதனால் தெரியல, கரெக்டாக தெரியல, ஆங்கில ஆண்டு சொல்ல தெரியல. ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது ஹிஜ்ரி புது கட்டிடம் நியமனம். ஸ்தாபகம் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பதுன்னு போட்டிருக்காங்க. மேலே மேலே இருக்குது. ஓகே, இன்ஷால்லா பார்க்கலாம். இதுக்கு மேலே அடுத்த தொடர் பார்க்கலாம். ஜிசாக்கல்லா, பார்த்தமைக்கு நன்றி.